ரெண்டு வினா இருக்கு. ஒன்று, எனக்கு முதல்ல ஒரு குரு வேணும். நான் இது வரைக்கும் மானசீகமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு வருடம் மானசீகமாக இன்ன வரைக்கும் மனசில் நினச்சி அவரை வந்து வேண்டிட்டு இருக்கேன்.
சரி
குரு வந்து எனக்கு முதல்ல வந்து ஒரு வழி நடத்த வந்து ஒரு குரு ஒருத்தர் வேணும். நான் என்னை பொறுத்த வரைக்கும். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, நண்பர்களை நம்பி தொழிலில் இறங்கி பல லட்சக்கணக்கான பணத்தை வந்து இது வரைக்கும் இழந்தாச்சு.
சரி
மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே தனியாக தனியாக விட்டுட்டு போன காலத்தில் இன்னைக்கு திரும்பவும் மீண்டு வந்து இன்னைக்கு தொழிலில் தனிப்பட்ட தொழில் நின்று ஒரு கடந்த எட்டு வருஷமாக நான் நின்றுட்டு இருக்கேன்.
ம்.
ஆனால் அதனால பார்த்தீங்கன்னா பணத்தை பணத்தாலையும் சரி இன்னைக்கு வந்து ஒரு பெரிய இழப்பை சந்திச்சு இருந்தாலும் நான் அதை அதில் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இன்னும் தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ம்.
குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா மனைவி கூட மகள் மகன் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வந்து எப்படின்னா பணன்ற ஒரு முக்கியமான விஷயத்தால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட இருக்கக்கூடிய நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக கழிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இதுவாக இருக்குது. நைட்டில் எப்போ பார்த்தாலுமே எழுந்தாச்சுன்னா தூக்கம் போகிறது நல்ல வேலையில் இருக்கேன். நல்லபடியாக மனசாட்சிக்கு துரோகம் இல்லாமல் எல்லா விஷயத்தையும் கரெக்டாக செஞ்சுட்டு இருக்கேன்.
சரி
என்னோட குரு அவர் என்ன சொல்லுவாரோ அதை அதை அதோட வழியில தான் நடந்துகிட்டு இருக்கேன் இன்னை வரைக்கும். என்னோட மனசாட்சி தெரியுது செய்கிறேன். அது கரெக்டாக தப்பான்னு தெரியல, ஆனால் கரெக்டாக செய்கிறேன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
சரி சரி. வேற எதுக்கு உறக்கம் வர மாட்டேங்குது ஏன்?
இல்லை, பணத்தால் வந்து ஏற்பட்ட இழப்பு வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து தூங்க விடாமல் பண்ணிட்டு போயிடுது.
அதனால பாதிச்சிருக்கா அந்த இழந்ததுனால? அதனால அதன் வழியில எதுவும் கடன்கள் இருக்குதா?
கடன் வந்து அதிகமாகிட்டே இருக்கு. நாளுக்கு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாகிட்டே இருக்கு.
ஆ.
அதனால வந்து தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி ஒரு வாழ்க்கையில ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கான வழி என்ன பொறுத்த வரைக்கும் குரு வந்து சொன்னா நல்லா இருக்கும். மேற்கொண்டு பார்த்தீங்கன்னா தொழிலும் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் எந்த விதமான மனக்கசப்பு ஏற்படாமல் வருங்காலம் வரையும் தொழில் வந்து கண்டினியூஸாக நடத்தணும்னு வந்து ஐயா.
சரி. ஆ, அந்த இங்க வந்து அந்த அவங்க சரி பக்கத்துல பாதுகாப்பா இருந்துக்கோங்க. அழுதா கொஞ்ச நேரம் அழுதுக்கோங்க. அழு அழுவும் கண்ணீர் பேராற்றல் மிக்க பெருமகா அருள்மகா ஞானமகா திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து அபூர்வ அதிசய பெரு நிகழ்வுகள் நடைபெறுகின்ற தேவ மகா பேராற்றல்கள் வலம் வருகின்ற சித்த பேராற்றல்கள் அமர்ந்திருக்கின்ற அற்புதமாக தேவ சித்த சற்சங்க பெருவிழாவிலே அற்புத நிலைகளிலே அத்தகைய ஆன்ம ஈக நிலைகள் சார்ந்த அற்புதமான அத்தகைய வினாக்களுக்கு அருள் கூர்ந்து பேராற்றல் மிக்க பெருமுனி வந்து கூறிய அற்புதமான அத்தகைய பதிலினை தொடர்ந்து இகலோக வாழ்விலே ம மனிதர்கள் உழன்று அத்தகைய காம குரோத லோப மதம் ஆச்சரிய வினை நிலைகளுக்குள் உட்புகுந்து அனுபவிக்கின்ற அற்புதம் அத்தகைய இடர் இன்னல்களை இடர் இன்னல்களை சமாளிக்க எத்தனித்து அத்தகைய நிலையினை அகத்தியம் என்கின்ற அற்புதமான திருவடியிலே சமர்ப்பணம் செய்து அதுக்குள்ள பரிகார நிலைகளை கேட்டு அமர்ந்திருக்கின்ற அத்தகைய தருணத்திலே அத்தகைய அந்த மழலையின் அத்தகைய குழந்தையின் அத்தகைய எதிர்கால வினாக்களுக்கு அந்த நிலைகள் குறித்து அது அதற்குண்டான நிலைகள் பகிரப்பட்டு அற்புதமாக அகத்தியம் ஜெகத்தியமாக அமர்ந்திருக்கின்ற தருணத்திலே சபையை நாடி சபையின் ஆற்றலை நாடி தனக்கு ஒரு ஆசான் வேண்டும், கலியுகத்தில் வாழும் நிலையிலே உள்ள அத்தகைய குரு வேண்டும் என்கின்ற நிலையிலேயும் இதற்கு முன்பாக அவங்க செஞ்ச போகிற விஷயம் கேட்டுட்டு தான் இருந்தார்.
செவுத்துக்கு ஆள் போயிருக்கா.
அகத்தியர் இருந்தால் நான் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுவேன். நண்பர்கள் பால் இழந்த அத்தகைய நஷ்ட நிலைகள் அதுக்குள்ள அந்த அந்த கடன் இன்னும் இருக்கு உங்களுக்கு. என்ன சரியா போச்சா? பத்து வருஷம் இருபது வருஷம் ஆ அதுக்கு உண்டான வட்டியெல்லாம் எனக்கு கட்டிட்டு இருக்கீங்களா?
இருபத்தெட்டு வருஷம், இருபத்தெட்டு
அந்த நண்பர்கள் பால் வச்சிருந்த நம்பிக்கையினால ஏதோ ஒரு விஷயம் செஞ்சு அதுக்குள்ளே போன விஷயங்கள் அது இன்னும் தொடர்ந்துட்டு இருக்கு. டக்கு டக்குன்னு நைட்டில் அந்த ஞாபகம் வந்துருதோ?
சிரிச்சாச்சுன்னா அதோட தூக்கம் குறையுது.
ஆ
யார்கிட்டயும் மனைவி மக்கள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து சொல்லி ஷேர் பண்ணிக்க முடியாத நிலமை தான் இருக்கு. அவங்களுக்கு தெரியும், மனைவிக்கு தெரியும், தெரியாம தான் அவங்களுக்கு தெரியாம எந்த விஷயம் நடக்கல.
மனைவிக்கு தெரியும். ஆ
என்னன்னா அவங்கள அந்த அவங்களோட தூக்கத்தையும் நம்ம கெடுக்க விரும்பல.
சரி, உங்களுக்கு வந்து மா
அவங்க என்னோட உழைப்பு நான் முழுசா கொடுக்க நான் எப்பவுமே ரெடி சாமி. உழைக்க சொன்னா எவ்வளவு கேட்டாலும் உழைக்க நான் ரெடி. இன்னும் ரெண்டு மணி நேரம் தூக்கத்தை தொலைச்சு உழைக்க சொன்னா நான் ரெடி. அதுக்கு நான் வந்து இல்லைன்னு சொல்ல.
இப்போ என்ன தொழில் பண்ணுறீங்க?
இப்போ பிஹெச்எல் தான் ஒர்க் பண்றேன். அது போக அடிஷனலாக கிராவல்ஸ் பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, நீங்கள் அகத்திய பெருமான் அடி விழுந்து நில்லுங்க. நீங்கள் குரு வேணும்னு கேட்க எல்லாம் கிடைக்கும் இந்த இடத்துல. அதுக்குண்டான வழிமுறைகளையும் சொல்லுவாங்க. வணங்கி நில்லுங்க. திடமான மனசு எல்லாத்தையும் சொல்லுவாங்க. அதெல்லாம் கடன்கள் தான் பெரிய விஷயங்கள் கிடையாது. அது விற்பனையால் பூர்வ ஜென்மங்களில் நீங்கள் செஞ்ச விஷயம்னா ஒரு நயமா ஏதோ ஒன்று போயிடுச்சு, அதுக்குள்ளே இருந்து வெளியே வர்றதுக்கு அகத்திய பெருமான் காலை வணங்கி நிற்காம நில்லுங்க. அகத்தியமே ஜெயம். இவங்க அந்த இதுலேருந்து வெளியே வர்றதுக்கும் அந்த நிலைகள் அந்த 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 கடனுக்குள்ளேருந்து வெளியே வெளியே வர்றாங்களோ என்னமோ திடமான மனசு கொடுத்தாங்கன்னா கடத்துக்குள்ளேருந்து வெளியே வந்த மாதிரி தான் நினைக்கிறேன். அதுக்கு அகத்திய பெருமானை வணங்கி உங்கள் வேலை சொல்லுவாங்க.
<laughs>
அநேகன் அவன் ஏகனாய் அமர்ந்த ஈடில்லா இறை சபையில் இல் சபை கண்டு இல் சபை கண்டு அற்புதமான சற்சங்க பெருவிழாவோடு இணைந்து ஆற்றலாக அச்சீடனுடைய சொல் கேட்டு பிரபஞ்ச மகா சபையினுடைய அருளாற்றல் கண்டு வந்தமர்ந்து சீடர்களோடு ஒன்றாக திருப்பிரபஞ்ச பூஜை கண்டு ஆற்றலாய் நற்சங்க பெருவிழாவில் சற்சங்க திருவிழாவில் சிவபெருமான் உள்ளூர அமர்ந்து அருளாற்றலோடு ஆசிகள் கூறுகின்ற அற்புத நாளிகை பொழுதுதனில் தன்னிலைதனை உயரக் கேட்டு தன்னிலை உயர்நிலையில் உயரவும் தன்னுடைய மதிதனில் நல்மதிதனை வேண்டி நிம்மதி நிலை வேண்டி சித்தனிடம் கையேந்தி நிற்கின்ற அற்புத நிலைப்பாட்டிற்காகவும் வாழ்கின்ற இகலோகத்தில் அற்புதமான ஆற்றல் கொண்ட அறிவுரைகள் வழங்குகின்ற அறிவுசார் நிலைகள் கொண்டு அருள் பொருள் வழங்குகின்ற அற்புத வாழும் ஆசான் தமக்கு வேண்டும் என்றும் தன் ஆசான் எவர் அவர் எமக்கு வேண்டும் என்றும் அவ்வினாவினை தொடுக்கின்ற சபை தொடர்பாளரே, பிரபஞ்சத்தில் இகலோகத்தில் கலியுகத்தில் ஒரு மானிடன் பிறப்பது என்பதே அது அவன் பிறவிக் கடனை தீர்ப்பதற்காக, பிறந்த கடனை தீர்த்து பிறப்பில்லா நிலைதனை அடைவதற்காகவே ஒருவன் மறுபடி மறுபடி பிறந்து மானிடனாக பிறக்கின்ற அத்தகைய நல்ல அரிதான மானிட பிறப்பு கிடைத்த பின்பு அதில் ஏற்படுகின்ற சலன சஞ்சல நிலைகளுக்காக அவன் தன்னுடைய மனதிற்குள் இருக்கக்கூடிய ஐயப்பாட்டு நிலையில் பிறந்த நிலைகளிலிருந்து படுகின்ற அத்தகைய அல்லல்களுக்காக ஏற்படுகின்ற ஐயப்பாடு அனைவருக்கும் ஒவ்வொரு நிலைகளில் அல்லலுற்று ஒருவர் ஒருவர் ஒவ்வொருவரும் அவரவர்கள் தன்னுடைய நிலைகளிலிருந்து அல்லலுற்று இகலோகத்தில் இருக்கக்கூடிய அத்தகைய கஷ்ட நஷ்ட நிகழ்வுகளை எல்லாம் அனுபவித்து வருகின்ற இயல்பு என்பது அனைவருக்கும் நடந்து வருகின்ற சூழல். இருந்த பொழுதும் ஒவ்வொருவர் அவரவர்களுடைய கர்ம வினையின் பாலும் ஆதி மூத்தோர் முன்னோர்களெல்லாம் செய்த அத்தகைய நிலைப்பாட்டிற்காகவும் அவர்களுடைய புண்ணியங்கள் தம்மை இவ்விகலோகத்தில் மானிடனாக பிறக்க வைத்திருப்பதே அவர்களுடைய புண்ணியம். மானிடனாக பிறந்து இதுபோன்று சபையை நோக்கி வந்து அமர்ந்து தன் நிலைமாற்ற ஆசி கேட்பது என்பதே முன்னோர்களின் புண்ணியமாகவும், பாவங்களின் மூலமாக பெறுகின்ற கடன் என்பது அது கடன் அல்ல, பிறவிக்கடன் ஒன்றே கடன் என்றும் அகத்தியன் யாம் உணர்த்தி அத்தகைய நிலைகளெல்லாம் மாறுபட மாறுபட்டு தன்னுடைய இல்லலோ இல்லத்தோடு இல்லாரோடு அற்புதமான இல்லறம் நடத்துவதற்குரிய ஆற்றல்தனை அறிவுசார் நிலை கொண்ட ஆற்றல்தனை தன்மதியில் நல்மதிதனை பரப்புகின்ற அற்புதமான அத்தகைய மன திட ஆற்றல்தனை கொடுக்கின்ற ஆசிதனை அகத்தியன் யாம் வழங்குகின்றோம் சபை தொடர்பாளருக்கு இல் சபை சீடருக்கு என்று யாம் அகத்தியன் உணர்த்தி அற்புதமான ஆசிகள் கொடுத்து சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்று நடத்தி பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆசானாய் விளங்கும் அற்புதமாய் இத்தகைய இகலோகத்திலே தன்னிடம் இருக்கக்கூடிய பொருள் அனைத்தையும் தன்னிடம் இருக்கக்கூடிய அசையும் அசையா பொருள் அனைத்தையும் அது அசைவது சபைக்காகவே என்றும் தான் அசைவதும் சபைக்காகவே என்றும் அகத்தியன் உள்ளுக்குள் இருந்து எழுகின்ற அத்தகைய உள்ள குமுறலால் ஆசி சிறிதளவு தடைபட்டு எழுகின்ற அத்தகைய நிலைதனையும் அகத்தியன் உணர்த்தி தான் அசைகின்ற நிலை சபைக்காக என்று சபை நினைந்து சபையால் கலியுகம் மாறுவதற்குரிய அற்புதமான நிகழ்வுகளை சச்சங்க நிகழ்வுகளையும் அற்புத சீடர்களையும் தேடி அலைந்து இக்கலியுகத்தில் அற்புதமாய் அமர்ந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்று எண்ணி அவரோடு தொடர்பு கொண்டு தொடர்புக்குள் தொடர்பு கொண்டு உரையாடல்கள் நிகழ்த்தி அவ்வப்பொழுது சலன சஞ்சல நிலைகள் ஏற்படுகின்ற பொழுது அவரோடு தொடர்பு நிலையில் இருந்து உரையாடி அற்புதமான ஆசிகள் பெறுவதற்குரிய ஆசான் சிவமகா வாலை சித்தனை என்றும் யாம் அகத்தியன் யாம் உமக்கு உணர்த்தி அற்புதமான ஆசானை வழிகாட்டி கூறுகின்ற வழிகாட்டுதல் நெறிமுறைகளை கற்றுக் கொடுக்கின்ற அற்புத பிரபஞ்ச மகா சபை இது. வழிகாட்டுதல் நெறிமுறைகளை தானும் ஏற்று பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இகலோகத்தில் நடைபோடுகின்ற உழன்று வருகின்ற அத்துணை மானிடர்களையும் நல்வழி காட்டுதல் கூடிய அற்புத அறிவாற்றலை அவர்களுக்கும் பறைசாற்றும் நிலைதனை கற்றுக் கொடுக்கும் இச்சபையிலிருந்து அகத்தியன் யாம் உமக்கு நல்ல ஆசி கொடுத்து உடல் நலவள ஆரோக்கியத்தோடு மனதிடம் பெறுகின்ற அற்புதமான நிலைதனையும் அகத்தியம் யாம் கொடுத்து இல் சபையோடும் தொடர்பு கொண்டு பிரபஞ்சமகா சபையோடும் தொடர்பு கொண்டு அவ் ஆசானோடும் தொடர்பு கொண்டு திருப்தி திருப்திகரம் இல்லாத நிலைதனிலும் தன்னுடைய சிந்தைக்குள் திருப்திகரமான நிலைகள் இல்லாத பொழுது சலன சஞ்சலங்கள் ஏற்படுகின்ற பொழுதும் இச்சபை நோக்கி வந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் முன்பாக வந்தமர்ந்து ஆசிகள் பெற்று ஒரு முறை ஆசிகள் பெறுகின்ற பொழுது அற்புதமான ஆசிகள் கிடைக்கப்பெற்ற நல் திருப்திகரம் அமையும். மறுமுறை மறுமுறை ஆசிகளை சித்தனோடு உரையாடுகின்ற பொழுதும் ஆசிகளை பெறுகின்ற பொழுதும் படிப்படியாக கால சூழல்கள் மாறுபட்டு உம் பணியோடு பணியிலிருந்து நீர் ஆற்றுகின்ற தொடர்பு பணியும் நல்வழி ஏற்படுத்தி அற்புதமான திட மனதோடு நீர் இகலோகத்தில் நடைபோட்டு இகலோக நிலையிலிருந்து பரலோக நிலை காட்டும் அற்புதமான பிரபஞ்ச மகா சபையோடு தொடர்பு கொண்டு வாழ யாம் அகத்தியன் நற்குருவான உமக்கு நற்குருவான இக்குருவினை உமக்கு அடையாளம் கொடுத்து ஜெயக்குமார சுவாமிகள் என்ற நாமம் கொண்ட இக்குருவினுடைய சிவபெருமான் கொடுத்த அற்புதமான பட்டமாகிய சிவமகா வாலை சித்தன் என்ற நாமம் தாங்கிய இக்குருவினை நீ வாழும் குருவாக ஏற்கின்ற அக்கணமே உமது சிந்தையில் நல் தெளிவு பெற்று நீர் நடைபோட அற்புத ஆசிகளை அகத்தியன் யாம் கொடுக்கின்றோம். சிவமகா வாலை சித்தன் கரங்களிலிருந்து பெறுகின்ற திருநீற்று சாம்பலினை தான் தான் பணிக்கு செல்கின்ற பொழுதும் தான் துயில் கொள்ள செல்கின்ற பொழுதும் தன்னுடைய நெற்றியில் இட்டு ஓர் சிறு காகிதத்தில் அத்தகைய திருநீற்றினை திருநீற்றினை புனைந்து அதனை தன்னுடைய தலை தன்னுடைய தலைப்பாகைக்கு அடியில் வைத்து நீ துயில் கொள்ள செல்கின்ற பொழுது ஆற்றலாக உமக்கு அகத்திய சபை வழிகாட்டும் அற்புதமான சித்தர்கள் அமர்ந்து சிவபெருமானிடம் வேண்டி நிற்கின்ற இச்சபையிலிருந்து அகத்தியம் நல்லாசி வழங்கி அகத்தியம் நல்லாசி வழங்கி அகத்தியத்தோடு பல்மடங்கு ஆற்றல் பெற்ற உன் குருவான சிவமகா வாழை சித்தனிடமிருந்தும் யாம் நல்லாசி கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம் அகத்தியம்.
பேப்பர் கொடுங்க. Paper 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 கொடுங்க.
பேப்பர் அப்படியே அங்கிட்டு போயிருங்க.